ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் சுவையான சட்டி மீன் குழம்பு எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். Welcome back to my channel. இன்னைக்கு குழம்புக்கு நான் கானாங்கத்தை மீன் தான் வாங்கியிருக்கேங்க. இதில் அந்த அளவுக்கு முள் இருக்காது. ஸோ நாலு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், மூணு தக்காளி, அதுக்கப்புறம் பெரிய மாங்காயில் பாதி மாங்காய் நறுக்கி வச்சுருக்கேன், புளி கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஸோ இன்னைக்கு மீன் குழம்பு நம்ம சட்டியில தான் வைக்க போகிறோம். சட்டி காஞ்சதும் அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சமாக கடுகு, சீரகம், சோம்பு, மிளகு நாலு ஐட்டம் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வடகம் இருந்தாலும் வடகம் சேர்த்துக்கோங்க, அது இன்னும் கூடவே நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸோ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியையும் சேர்த்துக்கிறேன். ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லாவே வதங்கணும், அப்போதான் குழம்பு டேஸ்டாக இருக்கும். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் ரொம்பவே நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். விட்டு ஒரு டூ மினிட்ஸ் இது நல்லா கொதிக்கணும். அவ்வளோதான், நல்லா கொதிச்சிட்டு இருக்கு குழம்பு. இப்போ இதில் கரைச்சி வச்ச புளி கரைசலை நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் மாங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறோம். எப்பயுமே மாங்காய் வந்து மீன் போடுறதுக்கு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்க்கு முன்னாடியே நம்ம போட்டுடணும். ஏன்னா மீன் சட்டுன்னு வெந்துடும், மாங்காய் அப்படி வேகாது இல்லைங்களா? ஸோ நம்ம முன்னாடியே மாங்காய் போட்டுக்கிட்டா அது வேகிறதுக்கும் மீன் அதுக்கப்புறம் போடுறதுக்கும் கரெக்டான டைமிங்காக இருக்கும். இப்போது மாங்காய் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதில் மீன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு நார்மலாக கடாயில் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சட்டியில் வச்சு பாருங்களேன், ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. இப்போ எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போது மீன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப குழம்பு போட்டு கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது, மீன் உடஞ்சிரும். ஸோ அந்த மீனெல்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா மீனும் வெந்து குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இறக்க போகிற ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, கானாங்கத்தை சட்டி மீன் குழம்பு ரெடி. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.